எங்கே காணோம்?
காமாட்சி
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்க மாட்டா. என்ன குள்ள சொன்ன பாக்குறா நீ? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே. இதோ நான் கூட்டி வந்துடுறேன். இங்க பாரு, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், வர மாட்டேன்.
பால் மலர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல பால் மலர்
இந்த கண்ணதாசன் நொன்னதாசன் பேசுற பேச்செல்லாம் ஒரு குடியாரன் குடிச்சு புட்டு என்னத்தையா உளறி எழுதி வச்சிருக்கான். அவன் எழுதுனதை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருமே வந்து
திமுக காரங்க வந்து மதுக்கடையை பார்த்தா வண்டியை திருப்பிட்டு போயிருவாங்க. கண்ணதாசன் மட்டும் தான் குடிகாரன்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இங்க பாருங்க, அந்த காலகட்டத்தில் அவன் தான் குடியாரன். அவன் எழுதுற காலத்துல அவன் தான் குடியாரன். அன்னைக்கு வந்து திமுக வந்து மதுக்கடையில திறக்கல. அன்னைக்கு வந்து திமுக வந்து மதுக்கடையில திறக்கல.
மண்டைய வச்சு அண்டா குடு.
அதுக்கப்புறம் ஓராண்டு
குடிச்சாலும் சொல்லிட்டு குடிச்சாரு, சொல்லிட்டு குடிச்சாரு.
பாருங்க,
குடிச்சாலும் உண்மை எழுதினார்ல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
உண்மை எது உண்மை? எதுங்க உண்மை?
அன்னைக்கு நீங்க மறுப்பே சொல்லலையே. வனவாசி மேல வழக்கு போட்டு வரலாம்ல.
வந்து மௌனம்
ஏங்க, நாங்க தான் எதுக்குமே இப்போ உங்க மாப்பிள்ளை மேல நாங்க எதுக்கு ஏன் வழக்கு போட்டோம்? உங்க மேல வழக்கு போட்டோமா?
ஐயோ, கோவப்பட்டனே.
பதினோரு வழக்கு போட்டிருக்கீங்க.
பதினோரு வழக்கு அந்த அந்த இவரு போட்டாரு, அந்த எஸ்பி போட்டாரு. நாங்க
எஸ்பி போட்டது ஒரு வழக்கு, அது பொய் வழக்கு. அது இல்லாம பதினோரு வழக்கு.
பதினோரு வழக்கு என்ன வழக்கு? அரசாங்கம்
ஐயா ஸ்டாலினை பேசுனதுக்கு, கருணாநிதியை பேசுனதுக்கு, தக்காளியில வந்து ஆர்ப்பாட்டத்துல பேசுனதுக்கு.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
அது வந்து நீங்க ஒரு பரப்புரை பண்ணும்போது அந்த பரப்புரையில தவறான சொற்களை உபயோகப்படுத்துறதுனால உங்க மீது வழக்கு. வேற என்னத்துல வழக்கு?
தவறான சொற்களை பயன்படுத்தினேன். சண்டாளியன் பாசத்தாரன்னு பாட்டே இருக்குங்க. உங்க கிராமத்துல நீங்க சொல்ல மாட்டீங்களா? சாதாரண நீங்க மனசாட்சி சொல்லணும். இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்திய வாழ்க்கையில
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
இந்த வார்த்தைய ஒரு நீங்களும் மதுரைக்காரன் தானே?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு
இதெல்லாம் உண்மைதான், நம்ம உபயோகப்படுத்துறதுதான்.
சிக்கிட்டு சிரிச்சபடி சாக வேண்டியதான்.
ஆனா இப்ப வந்து அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
நான் பேசுனதுக்கு அப்புறம் தாங்க சட்டமே.
எப்படியோ சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்துல உங்களை பண்ணாங்க, கோர்ட்டை விடுதலை பண்ணிருச்சு. அப்புறம் என்னத்துக்கு துடிக்கிறீங்க?
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நீங்க தான்
பொய் வழக்கு போட்டு முடக்க பாத்தீங்க, முடக்க முடியல. அப்ப வழக்கு போடலன்னு சொல்லக்கூடாது.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி இவ்வளவு இளமையா இருக்கீங்க?
என்ன பேச மாட்டேன் நீ?
அதுக்கு ஏதாவது காரணம்?
சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிடுறேன்.
அந்த காலத்துல எம்ஜிஆர் சொன்ன தங்க புஷ்பம் சாப்பிடுறாரு எம்ஜிஆர்பாங்க. அது மாதிரி தங்க புஷ்பம் ஏதாவது சாப்பிடுறீங்க, மினுமினு இருக்கீங்களே.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
கதை சொன்ன குளிச்சுட்டு வந்தேன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க.
குளிச்சுட்டு வந்தாக்க இவ்வளவு பிரைட்னஸ் இருக்காதுங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு
வாரியாத்தா ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
அவ்வளவு அதாவது என்னமோ இடியாப்பம் சிக்கல் மாதிரி. அது எனக்கு சொல்லி கொடுங்களேன் எப்படின்னு.
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துனா போ.
ஓகே. எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, எவனை பத்தியும் கவலைப்படக்கூடாது.
சரி, ஓ,
மயிரா போச்சுன்னு போயிட்டே இருக்கணும். நீங்க தான் நிறைய போயிருக்க, உங்களுக்கு தான்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
எனக்கு சிறு வயசுல உங்க வயசுல எல்லாம் இப்படி கிராப் வச்சிருக்கோம்.
நீ எதுக்கு பார்பர் ஷாப்புக்கு வந்த? இந்த இடத்துக்கு உனக்கு என்னையா சம்பந்தம்? ஸ்டெப் கட்டிங் தான்.
நான் சின்ன வயசுல உங்களை பார்த்தது இல்லைனாலும் நீங்க அள்ளி விடுறீங்க.
இல்ல இல்ல, போட்டோ இருக்கு, காட்டுறேன், மொபைல்லே இருக்கு, காட்டுறேன்.
அப்புறம் எதனால போச்சு?
ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஒவ்வொரு முடியா புடுங்கி எரிஞ்சிட்டான்.
தலையில என்ன வைக்காம இந்த அறுபத்தி ரெண்டுல ஒரு படம் வந்தது இல்ல, காதலிக்க நேரம் இல்லைன்னு, அதுல ரவிச்சந்திரன் நடிச்சிருப்பாரு. இந்த இப்படி முடி வச்சிருப்பாரு, குருவி கூடு மாதிரி.
குருவி கூடு
அது மாதிரி ஸ்டைலா வைக்கிறோன்னு ஸ்கூல்ல.
கலைஞர் கூட அந்த காலத்துல அப்படிதான் வச்சிருப்பாரு. கலைஞர், சிவாஜி.
கலைஞருக்கு கர்லிங்கர், கர்லிங்கர் அவருக்கு.
கர்லிங்கர், ஆமா
நாங்க அந்த மாதிரி வைக்கிறேன்னு சொல்லி இப்படி இப்படி சீவிக்கிறதா, அதுக்கப்புறம் இந்த சீப்பை வச்சு இப்படி இப்படி இழுத்து விட்டு
தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது,
கோழி கொண்ட மாதிரி போறது. இப்படி போய் போய் எண்ணெய் வைக்காம இருந்தா தான் அது வரும். தலையில எண்ணெயும் வைக்கல, ஒன்றும் வைக்கல, மயிர் மயிராயிருச்சு, அவ்வளோதான். அதோட உங்களை மாதிரி ஆளுகள்கிட்ட எல்லாம் பேசி பேசி இப்போ இல்லாத நான் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாம் முடியும் போச்சு.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிறேன்.
இது ஒரு அழகா தான் இருக்கும்.
அப்படியா?
ஒரு அடையாளமா மாறிடுச்சு.
சரி சரி.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. கூட தெரியல.
இதை நீங்க வந்து தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு எங்க அரசை பத்தி கண்ணா பின்னான்னு பேசுறது எந்த வழியிலும் நியாயம் இல்ல.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியும், கேட்கலாமா வேணாமா?
துப்பாக்கியை காட்டி மிரட்டுறது அதுக்கு மேல மோசம்.
அதான் பொய்யா பேசணும் முடிவு பண்ணிட்டீங்க.
என்ன பொய்யா என்ன பொய்யா
நீங்க என்ன வேணாலும் பொய் பேசலாம்ல. ஏன்னா அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு, ஆட்சி உங்ககிட்ட இருக்கு, கொடை உங்ககிட்ட இருக்கு, கொட்டம் உங்ககிட்ட இருக்கு, குற்றம் உங்ககிட்ட இருக்கு.
ஏங்க
சனியனுக்கு தந்தி அடிச்சுட்டு இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
என்ன வேணாலும் பேசலாம்.
ஏங்க, இங்க
ஊடகம் உங்ககிட்ட இருக்கு, பணம் உங்ககிட்ட இருக்கு. திராவிட ஹைனாக்கள் திமுக யூடியூப் சேனல்ல பேசக்கூடிய நாலஞ்சு அடியாட்கள் இருக்கான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இருக்கான். என்ன வேணாலும் பேசலாங்கிற மனநிலைக்கு வந்துட்டீங்க.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
உங்களுக்கு மேல பேசுறதுக்கு எவனுமே இல்ல.
பேசுங்க, என்ன பேசினாலும் மக்கள்னு ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது பொய், எல்லாருக்கும் தெரியும்.
எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
சரி, அப்போ ஒரு சேலஞ்சு பண்ணி போமா நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள கட்சியை விட்டுடுங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்குது.
பண்ணுவோம்.
மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க?
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்குதுன்னா
நாங்க திரும்ப மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்குது.
ஆட்சி அமைக்க விடாம தடுக்கிறது தான் எங்களோட வேலை.
நாங்க ஆட்சி அமைப்போமா அமைக்க மாட்டோமா அதுக்கு பதில் நீங்க தடுப்போம் மடுப்போம்னு என்னத்தை தடுப்பீங்க?
பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசுறோம்.
நாலாண்டு கால ஆட்சியில இவ்வளவுன்னா இன்னும் ஓராண்டு கால ஆட்சியில என்ன நடக்கும்னு எவனுக்கும் தெரியாது. இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில மக்கள் கொதிச்சு போயிருக்கிறான்.
இந்த ஏரியால இருக்கான் அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம மாட்டேன்.
ஒவ்வொரு மக்களும் கொதியில இருக்கிறான். மீண்டும் நீங்க ஆட்சி அமைப்புன்னு சொல்றது, இலக்கு இருநூறு சொல்றது உங்களுடைய ஆணவ போக்க திமிர்த்தனத்தை காட்டுது. அதுக்கு மக்கள் நல்ல பாடம் போட்டுவாங்க. இப்படித்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொன்னீங்க, எதிர்கட்சியா கூட இல்லாம கூப்புல உட்காந்தீங்க. இப்படித்தான் ஆர்கே நகர்ல சவாலால் விட்டீங்க, டெபாசிட்டை இழந்தீங்க. அது அதிமுக ஜெயலலிதா அம்மையார் ஐயா எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு சீட்டு ஜெயிச்ச வரலாறுலாம் இருக்குல்ல.
அழுகுறான்.
ஏய்
எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்ல. வெற்றி தோல்விங்கிறது வீரனுக்கு அழகு.
எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாள்.
சரிங்களா? ஆகையினால அழுகுறமா?
அழுகுறீங்க. ஆமா. ஐயோ கொலை பண்றாங்க கொலை பண்றாங்கன்னு அழுதீங்களா இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு ஒரு கைதுக்கே பேண்ட நினைச்சு ஒரு பேண்ட நினை ஒரு ஒரு கைதுக்கே பேண்ட நினைச்சிட்டு நெஞ்சு வலின்னு சொல்லி செஞ்சில் பாலாஜி பண்றாருல.
போடல.
மாப்பிள பிள்ளைடன் மூத்தரம் பெஞ்சுட்டு
யூரின் மட்டும் இல்ல, போஷனே போயிருப்பான்.
இங்க பாருங்க, எங்க தலைவரை கைது பண்ணிச்சா அந்த அம்மா எஃப்ஐஆர் போட்டுச்சா? எஃப்ஐஆர் போட்டுச்சாங்க. எஃப்ஐஆரே போடாம கொண்டு போய் சிறையில் அடைப்பேன்னு சொல்லி கொண்டுட்டு போய் ஜெயில் வாசல்ல உட்காத்தி வச்சுட்டு என்ன விளையாடுறீங்க?
சார், நம்ம ஆபீஸிய கக்கூஸ் ஆக்கிட்டா சார்.
கொலை பண்றாங்கன்னு கத்துறீங்க.
பொய்யான பரப்புரையை பண்ணக்கூடாது.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
தலைவர் சொன்னார் இல்லைன்னு சொல்லல. எந்த எஃப்ஐஆர்ல நீ வந்து புடிச்ச? எஃப்ஐஆர் போட்டு இது போட்டு ஊழல் ஊழல்னா என்னன்னே தெரியாதுங்க.
நீங்க ஊழல் பண்ணீங்களா இல்லையா? பண்ணீங்களா?
ஊழல் இப்ப எங்களை பார்த்து ஊழல்னு சொன்ன முதல் நபரு நீங்களா தான் இருப்பீங்க. ஊழல்னா என்னன்னே தெரியாதுங்க. ஊழல் இப்ப எங்களை பார்த்து ஊழல்னு சொன்ன முதல் நபரு நீங்களா தான் இருப்பீங்க.
சொன்னேன், இது குத்தமா?
குத்தமே கிடையாது.
ஊழல்னா என்ன?
சர்க்கரையை வந்து கரையான் எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையான் அரிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னவங்க தானே நீங்க.
சாக்க கரையான் அரிக்காதா? சாக்க கரையான் அரிக்குமா அரிக்காதா?
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
கண்டுபிடி உங்களால தான் முடியும்.
அப்புறம்
அது எழுநூறு மூட்டைய எழுநூறு மூட்டையே வந்து கரையான் தின்றுருக்கு பாருங்க. உண்மையில பெரிய கரையான், உண்மையில திராவிட கரையானா இருக்க வாய்ப்பு
பாருங்க.
எழுநூறு மூட்டையா இருந்தாலும் என்ன, ரெண்டு லட்சம் மூட்டையா இருந்தா என்னங்க? கரையான் திங்கணும்னா தின்னுங்க.
ஆனா எவ்வளவு வெக்கமே இல்லாம சொல்றீங்களா? ஊழல்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
அது எங்க எங்க இருக்கு?
ஆமா, ஊழலை பத்தி இது டூ ஜி ஊழல்ல என்னங்க இருந்துச்சு?
டூ ஜி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
யாரு சொன்னா டூ ஜி ஊழல்னு?
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
இங்க பாருங்க, நீங்க படிச்ச புள்ள, இங்க பாருங்க, தயவு செஞ்சு நீங்க படிச்ச புள்ள, நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
டூ ஜி ஊழல்ல ஒண்ணுமே இல்லாம தான் நிரூபிக்கப்படலை இது வரைக்கும்.
நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு?
டேய், என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா.
இதுல இந்த வழக்கு விடுதலை செய்யப்படுது, இதுக்கு சம்பந்தமான எந்த விதமான ஆதாரமும்
இல்ல விடுதலை ஆயிட்டாலே
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
இல்ல.
குற்றவாளிகள் இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுல்ல.
என்ன
டூ ஜில முறை தவறி பணம் சேர்க்கப்பட்டிருக்கிறது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஆராசா, அதுக்கு முன்னாடி இருந்த ஆராசா என்ன, டூ ஜிக்கு அப்புறம் ஆராசா என்ன?
ஏன் அதுக்கப்புறம் முன்னாடி வந்து அவர் பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் வந்து
இதாண்டா நீ சம்பாரிச்ச சொத்து. இந்தாடா, உனக்கு பாதி எனக்கு பாதி.
உலகத்துக்கே தெரியும்.
என்ன தெரியும்?
கலைஞர் டிவி முதற்கொண்டு இந்த பணம் வந்து கையாடல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, உலகத்துக்கே தெரியும்.
சார்
அது இன்னும் நிலுவையில் இருக்கு. அதனாலதான் மத்திய அரசோட இணக்கமா போய்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு, நிலுவையில்
கரெக்டா கட்டுவிட்டா.
இல்ல, அவன் அப்பீல் போட்டு வச்சிருக்கான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நாங்க ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல விடுதலை ஆயிடுச்சு.
இந்த பணத்தை தவறா பயன்படுத்தி கொடைக்கானல்ல, ஊட்டியில, கோயம்புத்தூர்ல ஒரு இடம் வாங்கிட்டு அந்த இடத்த கூட இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து ஜப்தி பண்ணிருக்காங்க, அட்டாச் பண்ணிருக்காங்க. வேற ஆராசாவுடைய பணத்தை.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
இங்க பாருங்க, என்ன வேணாலும் பண்ணட்டும் சட்டம். நீங்க உங்களுக்கு நீதிமன்றம் இருக்கு அப்படின்னா எங்களுக்கு நீதிமன்றம் இருக்காதா?
இல்ல நீங்க ஊழல்னா ஒண்ணு தெரியாதுன்றீங்க, அது
ஊழல் இல்லைங்க, அது எப்படி ஊழல் ஆகும்? அவர் உழைச்சு சம்பாதிக்க மாட்டாரா?
என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
அவர் பல தொழில்கள் பண்ண மாட்டாரா? அமைச்சர்னா அமைச்சர் தொழில் தானா, வேற தொழில் இல்லையா?
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அதுக்கான பதிலடி கொடுப்பாங்க.
நாங்க உறுதியா சொல்றோம், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், மீண்டும் நாங்க ஆட்சி அமைப்போம்.
செருப்பு பிஞ்சிரும்.
மக்களின் சேவையே மகேசன் சேவைன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னாங்க. அதையே நாங்க கடைபிடிச்சு இரவு பகல் பாராத மக்கள் சேவையில நாங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
உங்களை மாதிரி கட்சியில நாங்க வரவேற்கிறோம். காரணம், நீங்க அங்கங்க ஆங்காங்க இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுறதை நாங்க அதை திருத்திக்கிட்டு ஆட்சி பண்றதுக்கு எங்க
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
ஆட்சி பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு தூண்டுகோலாவும் இருக்குங்க.
ரொம்ப
ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குறேன்.
ரொம்ப எதுத்தானே பவ்யமா பம்மிடுறீங்களா?
பண்ணிருக்கலாம்.
அது உங்களோட பிடிச்ச ஸ்டைல். இது ரொம்ப எதுத்தா பம்மிடுறது.
என்னோடு உரையாடிய திரு மாப்பிள்ளை துரைமுருகன் அவர்களுக்கு நன்றி.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு. டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு போட்டு போங்க.
புது சேனல். Subscribe, subscribe, subscribe,
ஊசிய போட்டு போவா.
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
subscribe.